ஹலோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் jaikanna. இன்னைக்கு நம்ம தனுஷ்கோடி பத்தி பார்க்க போறோம். நகனா தனுஷ்கோடியில் அப்படி என்ன இருக்கு, அதை பத்தி என்ன சொல்ல போற, உனக்கு என்ன என்ன விஷயங்கள் எல்லாம் தெரியும், என்னெல்லாம் சொல்ல போற அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதை பத்தி அப்படியே தனுஷ்கோடி எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர். எங்கெங்கேயோ போறோம், அமெரிக்கா போறோம், ஆஸ்திரேலியா போறோம்னு எங்கெங்கேயோ போய் என்னென்னமோ பார்க்குறோம். நம்ம tamilnadu ல இருக்கிற, நம்ம ராம்நாட்டில் இருக்கிற தனுஷ்கோடி பத்தி யா யாருமே போய் பார்க்கறதில்ல. ஏதோ ஒரு சிலர் மட்டும் அப்படி சும்மா அப்படி தொட்டுக்க ஊர்கா போல அப்படி அந்த அளவுக்கு தான் வச்சிருக்கிறோம். நான் தனுஷ்கோடியில என்னெல்லாம் இருந்தது, என்ன விஷயங்கள் எல்லாம் பயங்கரமா இருந்திருக்குது, அது எவ்வளோ பெரிய நான் ரொம்ப வளர்ந்த சிட்டியா இருக்க வேண்டிய தனுஷ்கோடி இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போறோம். ராமேஸ்வரத்துல இருந்து தனுஷ்கோடி போனா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் போக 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 லாஸ்ட்ல எதுவுமே இருக்காது. ஃபுல்லா போற வழியில சைட்ல மட்டுமே ஒரு சில இடிஞ்ச சர்ச்சு சர்ச்சோட மிச்சம், இடிஞ்ச கோவிலோட மிச்சம், வீடுகளோட மிச்சம், இடிஞ்ச அந்த ரயில்வே ஸ்டேஷனோட மிச்சம் இதுதான் இருக்கும். அறுபது வருஷமா அந்த பழைய நினைவுகளை சு சுமந்துக்கிட்டு அந்த இடிஞ்சு போன அந்த மிச்சங்கள் மட்டும்தான் அப்படியே, அந்த மிச்சத்தின் எச்சங்கள் மட்டும்தான் அப்படியே நின்றுகிட்டு இருக்கு. ஆயிரத்தி எட்நூறு பேர் இறந்து போன ஊர் தான் தனுஷ்கோடி. அது ஒரு நாள் ஒரு நைட்ல ரொம்ப வளர்ந்த சிட்டியா இருந்த தனுஷ்கோடி இந்திய வரைபடத்து வளர்ந்து நல்ல வணிகத்துக்கு உகந்த நாடா சிட்டியா இருந்த தனுஷ்கோடி இந்திய இந்திய வரைபடத்திலிருந்து வாழ தகுதி இல்லாத இடம்னு சொல்லி அறிவிச்சு இன்னைக்கு வந்து அந்த பழைய நினைவுகளை மட்டும் சுமந்துகிட்டு இருக்குது. அத்திப்பட்டி தண்ணியில காணாம தண்ணியில காணாம போன போல மிகவும் செழுமையா செழு செழுமையா செழுமையா வாழ்ந்த நக நகரம் தண்ணியில போன தண்ணியில போய் அறுபது வருஷம் ஆச்சு. அறுபது வருஷத்துக்கு முன்ன நடந்த கதை அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். தனுஷ்கோடி அழிச்ச ஒரு புயல், ஒரு cyclone. தனுஷ்கோடிய பர்டிகுலர் அந்த புயல் வந்து கடக்கும் போது இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிருக்கு. இருநூத்தி நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீட்னா பாத்துங்க, சென்னையில இருந்து கன்னியாகுமரிக்கு ரெண்டு மணி நேரத்துல பைக்ல வரலன்னா பாத்துங்க, அவ்வளோ ஸ்பீட்ல தனுஷ்கோடியை வந்து அந்த புயல் வந்து கடந்து இருக்கு. தனுஷ்கோடியை பத்தி சொல்லணும்னா பிரிட்டிஷ் ஆட்சியில அவங்க வந்து எப்படி சொல்றது, இப்போ வந்து கோவால வாழ்றோம், பாண்டிச்சேரி அது போல ரொம்ப அப்படியே பயங்கரமான ஊரா இருக்கு. அந்த ஃபுல்லா தனுஷ்கோடி எப்படி இந்த சைடு தண்ணி, இந்த சைடு தண்ணி, எல்லாமே தண்ணி அப்படி இருக்கு. அந்த எப்படி சொல்றது பார்க்க அந்த பிரிட்டிஷ் ஆட்சியில இருக்கும்போது அங்க இருந்த அந்த பெரிய பெரிய விவிஐபிகள் விஐபிகள் இதுல போய் செட்டில் ஆகணும், தனுஷ்கோடியில வந்து வீடு வாங்கி தங்கணும், அது போல அவ்வளோ அந்த அவங்களுடைய எய்ம் அப்படி இருந்துக்குது. இப்ப நம்ம சொல்லுவோம் போயஸ் கார்டன்ல ஒரு சில விஐபி எல்லாம் சொல்லுவாங்க போயஸ் கார்டன்ல வீடு வாங்கி தங்கணும். அது போல தனுஷ்கோடியில, அதாவது நூறு வருஷத்துக்கு முன்னாடியே தனுஷ்கோடியில வீடு வாங்கி தங்கணும் தங்கணும்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் ஆட்சியிலே இருந்திருக்கு. டெவலப் பண்ணுனது வந்து இப்போ எக்ஸாக்டா சொன்னா நூத்தி எட்டு வருஷம் ஆகுது. முன்னவே ரயில்வே ஸ்டேஷன் இருந்துக்கு நம்ம தனுஷ்கோடியில நூத்தி எட்டு வருஷங்களுக்கு முன்னவே ரயில்வே ஸ்டேஷன் இருந்துக்குது. பாம்பன் பாலம் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல கட்டினது. கோவில் வந்து ஒரு ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்ன இருந்த கோவில் வந்து அங்க இருக்குது. அதாவது ராமர் பாலம், ராமர் வந்து தனுஷ்கோடியில தான் ராமர் பாலம் கட்டி ஸ்ரீலங்காவுக்கு போனாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல பர்டிகுலரா இதை வந்து நான் பார்த்தது வந்து அந்த ஒரு சின்ன தொட்டி போல இந்த இவ்வளோ ஒரு ஆள் அகலம், அது அவ்வளோ அகலம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆள் உள்ள போய் ஜம்முன்னு நிக்கலாம், அது போல ஒரு தொட்டி இருக்கும். அந்த தொட்டிக்குள்ள ஒரே ஒரு இவ்வளோ அகலம் ஒரு சின்ன கல்லு தான் இருக்கும். அந்த கல் வந்து சொர சொர சொரன்னு இருக்கும். அதை எப்படி அது மேல வந்து ஒரு இரும்பு கே கேட்டு போல போட்டிருப்பாங்க, வச்சு கையெல்லாம் வச்சு உள்ள அமுக்கலாம்னு வச்சுக்கோங்க. அந்த கல்லை எப்படி அமுக்குனாலும் நல்லா வெயிட்டா இருக்கும். அந்த கல்லை எப்படி அமுக்குனாலும் உள்ள போவே போகாது, மிதக்கிட்டே தான் வரும். ஆனா கல்லு தான் அது. அது இது அங்க இருந்தவங்க சொன்னாங்க, இதுதான் இந்த ராமர் பாலம் கட்ட யூஸ் பண்ண கல்லு, இந்த கால அந்த கல்லுல ஒரு பீஸ் போல அது போலதான் இந்த கல்லு வந்து தண்ணியில மிதக்க தான் செய்யும், இதை வச்சுதான் ராமர் பாலம் கட்டினாங்க அப்படியெல்லாம் சொன்னாங்க. அந்த கல்லை நான் அமுக்கி பார்த்தா அடு எப்படி தண்ணிக்குள்ள அமுக்குனாலும் அது மேல மிதக்கிட்டு மிதக்கிட்டு வந்து பயங்கரமா இருந்தது. அங்க வந்து ராமேஸ்வரம் போனாலே ஒரு மாதிரி எப்படி சொல்றதுன்னா, தாய்மடியில போய் ராமேஸ்வரன்ற தனுஷ்கோடி போனா அப்படியே அந்த தாய்மடியில இருக்கிற போல அப்படியே ஒரு சௌந்தரியமான நினைவுகள் சொல்லுவாங்க பாரு. அப்படியே அங்க எதுவுமே பயங்கர ரிச்சா எதுவுமே இருக்காது. இடிஞ்சு போன சர்ச், அங்க நின்று நான் போட்டோலாம் எடுத்தேன். அது ரெண்டு மூணு வருஷம் ஆகுது. முடிஞ்சா நான் சைடில் அந்த போட்டோலாம் கிடைச்சுன்னா நான் சைடில் வேணா போடுறேன். பயங்கரமா இருக்கும் அங்க. ரொம்ப பிரல பிரபலமா அப்படிலாம் இல்லை. அதே போல நம்ம தனுஷ்கோடிக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் எவ்வளோ லாங்னு பார்த்தா ஜஸ்ட் இருபதே கிலோமீட்டர் தான். ஒரு நல்ல கிளீனான டேல பார்த்தா இங்க இருந்து வெறும் கண்ணால ஸ்ரீலங்காவே பார்க்க முடியும். அது போல ஒரு அவங்க வந்து கோவில் இருக்கு. அதே போல ராமாயணத்துல சொன்ன போல அந்த ராமர் பாலம் கட்டினது. ஆஹ் இன்னும் வந்து அவங்க வந்து பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல சென்னையில இருந்து இலங்கையில இருக்க கொழும்பு கொழும்போ அங்க போகணும்னா வெறும் சென்னையில இருந்து கொழும்புக்கு போகணும்னா வெறும் எண்பது ரூபாய் தான். எண்பது ரூபாய் கொடுத்தா அங்க இருந்து அங்க கொண்டு போய் விட்டுருவாங்க. எப்படி கண்ணா நடுவுல கடல் இருக்கு, அது உள்ள எப்படி கூப்பிட்டு போவாங்க அப்படின்னா, சென்னையில இருந்து டிக்கெட் எடுத்து ஏறியாச்சுன்னா சென்னையில இருந்து தனுஷ்கோடியில கொண்டாந்து விட்டுருவாங்க. ட்ரெயின் ஒரு ட்ரெயின் ஒரு ட்ரெயின் கொண்டாந்து விட்டுடுவோம். அடுத்து தனுஷ்கோடியில இருந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்து போட்டு மூலியமா போகிறது. அங்க இருந்து இன்னொரு ட்ரெயின் இந்த கஸ்டமர் ஸ்டேஷன் அதெல்லாமே முடிச்சுட்டு அடுத்தது வந்து போட்டு மூலியமா வந்து போட்ல ஸ்ரீலங்கா விட்டுருவாங்க. ஸ்ரீலங்கால இருந்து ஒரு ட்ரெயின்ல கொண்டு போய் அந்த தலைமா தலைநகர் கொழும்பு அவங்க கொண்டு போய் விட்டுருவாங்க. வெறும் எண்பது ரூபாய் தான் அப்பவே.
அடுத்தது இதெல்லாமே இவ்வளோ அழகா இவ்வளோ பயங்கரமா அப்படியே எப்படி சொல்றதுன்னா, அங்க வந்து பெரிய வணிகம், துறைமுகங்கள், ரயில்வே ஸ்டேஷன், அந்த அஞ்சல் வந்து போஸ்ட் ஆஃபீஸ், அது போல பயங்கரமா ஜவுளி கடைகள், அப்புறம் போட், அது துறைமுகம் சொல்லிட்டேன். இது எல்லாமே இருந்த ஒரு பயங்கரமான வளர்ந்த ஒரு சிட்டியா இருந்தது தான் நம்ம தனுஷ்கோடி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு கரெக்டா அறுபது வருஷத்துக்கு முன்ன ஒரு எதிர்பார்க்காத ஒரு நைட். இப்போ அதுல வந்து நான் இது வந்து கதையெல்லாம் இல்லை, உண்மையா நடந்தது. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து அன்னைக்கு நைட் வந்து எப்பவும் போல சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே தூங்குறாங்க. தூங்கலான்னு படுத்த உடனே பயங்கரமான அலை அடிக்குது. பயங்கரமான அந்த எப்படி சொல்றது வேவ், அந்த அலை வந்து பயங்கரமா அடிக்குது. அந்த அலையில வந்து சரி எப்பயும் அந்த கடலோரம் இருக்கிறவங்களுக்கு வந்து அதெல்லாம் பழக்கப்பட்டது தானே, சரி இது எப்பவும் போல அடிக்கிறதா அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க சரி அப்படியே பார்த்துட்டு அப்படியே தூங்குறாங்க. அந்த அலை வந்த அலை அப்படியே வந்த உடனே அந்த இங்க இருந்த கரண்ட் கம்பங்கள் அது எல்லாத்தையுமே அடிச்சு ஒப்ப க்ளோஸ் பண்ணிடுது. இயற்கையின் சீற்றங்கள், இயற்கைக்கு முன்னால் நம்ம கண்டுபிடித்தெல்லாம் ஒண்ணுமே இல்லை. மொத்த கரண்ட் கம்பம் எல்லாமே மொத்த டோட்டல் க்ளோஸ். அது போல அடிச்சுட்டு உடனே இவங்க தூங்கிட்டு இருக்கு. இது வந்து உண்மையா அவங்க வந்து லேட்டர் பீரியட்ல சொன்னது. இவங்க தூங்கிட்டு இருந்த உடனே திடீர்னு பார்த்தா அவங்க வாயில மண்ணு மண்ணு படுது, அப்படியே உப்பு தண்ணி எல்லாம் அடிக்குது, என்னன்னே தெரியல. அவங்க வந்து கண் முழிச்சு பார்க்கும்போது பக்கத்துல அவங்க ஒய்ஃபோட கையை மட்டும் இப்படி பிடிச்சிக்கிட்டாங்க, கெட்டியமா பிடிச்சிக்கிட்டு என்ன நடக்குதுன்னே தெரியல. அவங்க போறாங்களா இல்லைன்னா அந்த தீவே கடலுக்குள்ள முழுகுதா அப்படின்றது அவங்களுக்கு புரியவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு அலை அங்க வந்து ஒரு அலை வந்து இருபத்தி நாலு அடி ஹைட்ல நல்லா வளர்ந்தவனே ஒரு ஆறு அடி அப்படி இருப்பான், இந்த அளவுக்கு தான் இருப்பான். என்னோட ஒரு அரை அடி ஹைட்டா இருப்பாங்க. நல்லா வளர்ந்து கெட்டவனே ஆறு அடி தான் இருப்பாங்க. இருபத்தி நாலு அடிக்கு ஒரு ஒரு அலையும் அவ்வளோ வேகமா வந்து அடிச்சு இருக்கு. அந்த அலை அடிக்கும் போது இவங்க வந்து ரெண்டு பேரும் கையை மட்டும் பிடிச்சிக்கிட்டாங்க. உள்ள போனாலும் சரி சத்தாலும் வந்தாலும் இருப்போம் அப்படி அதுன்ற போல உண்மையான லவ் அது ஒன்னாவே இருப்போம் அப்படின்ற போல பிடிச்சிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த வந்த அலை வந்து இவங்களை தூக்கி இப்படி போட்டுது. ஒரு பாறையில போய் ஜம்முன்னு நின்னுட்டாங்க. நின்னதும் என்ன நடக்குது என்ன போகுதுன்னு எதுவுமே தெரியல. விடிய விடிய அப்படியே நின்றுட்டு இருந்தாங்க. காலையில பார்த்ததும் அவங்களுக்கு அப்படியே அவங்க சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே அப்படியே இறந்து பிணங்களா மிதக்கிறாங்க. அப்படியே எப்படி சொல்றது, ஒரு ஆ பர்டிகுலர் அந்த நாள்ல ஒரு ட்ரெயின் வந்து இது ராமேஷ் ராமேஸ்வரத்துல இருந்து தனுஷ்கோடிக்கு கடல் வழியா வருது. இன்னும் ரெண்டே ரெண்டு நிமிஷம் விட்டு இருந்துன்னா அந்த ட்ரெயின் வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல வந்துருக்கும். அந்த ரெண்டு நிமிஷம் கேப்ல அந்த அலை அடி ராட்சச அலை அடிச்சதுல அந்த ட்ரெயினே அப்படியே உள்ள இழுத்துக்குச்சு. அந்த ரயில் வரும்போது பெரும் பசியில் பேயா அலைஞ்ச பேரலை ஒண்ணு ரயிலை கடலுக்குள் தள்ளியது. இந்த சந்தர்ப்பம் அந்த எப்படி இருக்குன்னா, தலையை வருடி கொடுத்த, இது எங்க படிச்சதான், தலையை வருடி கொடுத்த, இத்தனை நாள் தலையை வருடி கொடுத்த கடல் அன்று தலையில் அடித்தது போல இருந்தது. இது எங்க படிச்சேன் சரியா?
அன்னைக்கு வந்து பல மக்களின் உணவு, பல மக்களுக்கு உணவு கொடுத்த கடல் அன்னைக்கு மட்டும் ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி எட்நூறு மக்களின் உயிரை உணவா எடுத்துக்கிச்சு. பாத்துக்குங்க, நேச்சருக்கு முன்னாடி நாமெல்லாம் எதுவுமே இல்லை. பிரிட்டிஷ்காரங்க பெருமையா நினைக்கிற இடம் நான் உருவாக்குனது, என்னால உருவானது அந்த பிரிட்டிஷ் ஆட்சி. பிரிட்டிஷ் இந்தியால ஒரு சில இடத்துக்கு, இந்தியாவில ஒரு சில இடத்துக்கு மட்டும்தான் இந்த மாதிரி பெரிய அமௌண்ட் ஒதுக்கி பெரிய பெரிய ரயில் நிலையமா எல்லாம் ரயில் ரயில்வே ஸ்டேஷன், துறைமுகம், பாம்பன் பாலம் போல அது போல ஓரளவுக்கு பெட்டரா பண்ணது ஒரு சில இடத்துக்கு மட்டும்தான். அது போல நினைச்ச இது ஒரு நைட் அவ்வளவுதான். இப்ப இது எப்படி இருக்குன்னா, தாயே தன் பிள்ளைய கொன்ன கதை போல இல்ல. இத்தனை நாள் ஒண்ணு மண்ணா தாயா நினைச்ச கடல் அன்னைக்குன்னு பார்த்து ஃபுல்லாத்தையும் முழுங்கிடுச்சு. அலையோடு போனவங்க என்ன ஏராளம், அலையோடு போனவர்கள் ஏராளம், வீடோடு மூழ்கியவர்கள் எக்கச்சக்கம். தனுஷ்கோடி தகர்ந்தது, வீடுகள் இடிந்தன, கம்பங்கள் சரிந்தன அப்படின்னு பல பல. தனுஷ்கோடியே ஒரு எப்படி சொல்றது, அன்னைக்கு காலையில விடிஞ்சு பார்க்கும்போது அன்னைக்கு காலையில அப்படியே tamilnadu சீஃப் மினிஸ்டர் பக்த, அன்னைக்கு சீஃப் மினிஸ்டர் வந்து பக்தச்சோளம் பக்தவச்சலம் அவர் வந்து இது வந்து tamilnadu வந்து வாழ தகுதி, அந்த மன்னிக்கவும், தனுஷ்கோடி வந்து வாழ தகுதி இல்லாத நிலம், இந்த இடத்துல வாழ முடியாது, அதனால நீங்க இந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு மாறிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொந்த நாட்டுல சொந்த ஊர்ல அகதிகளா போக வச்சுறாங்க. மிச்சமா இருந்து மிச்சம் இருக்கிற வீடா இருந்தா அந்த கடல்ல கடல்ல அடிச்சுட்டு போனதுக்கு மீதி மிச்சம் இருக்கிற வீடா இருந்தாலும் அது தான் வீடு சரியா, மிச்சம் இருக்கிற ஊரா இருந்தாலும் அது தான் ஊரு சரியா, மிச்சம் இருக்கிற மண்ணா இருந்தாலும் அது தான் மண்ணு சரிங்களா. அறுபது வருஷத்துக்கு நம்ம வந்து அதை விட்டுட்டு சொந்த ஊர்லயே அதை வந்து அப்படி எப்படி சொல்றதுன்னா அகதிகளா போங்க நீங்க இங்க, அது வந்து கவர்மெண்டோட தப்பு இல்லை, ஏன்னா நேச்சர் அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்குது. ஆனா எனக்கு ஒரு ஒரு சின்ன இது என்னன்னா, அறுபது வருஷம் ஆயிடுச்சு, நம்ம எங்கெங்கோ போறோம், என்னென்னமோ பாக்குறோம். ஆனா நம்ம வந்து இந்த இது நம்ம தனுஷ்கோடி உண்மையா எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்படியே தனுஷ்கோடி போனா அப்படியே அப்படி சாந்தமா அப்படியே அப்படி அப்படி அவ்வளோ ஒரு வியூ, அவ்வளோ பயங்கரமான ஒரு ஒரு அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் அது உண்மையா அங்க அவ்வளோ இருக்கு. நகன்னா ஆயிரத்தி எட்நூறு பேர் செத்துக்கிறாங்க. அந்த ரயில் வரும்போது இன்னும் ரெண்டு நிமிஷம் விட்டுருந்தா அந்த ரயில் வந்து இங்க ரயில்வே ஸ்டேஷனுக்கே வந்துடும். அந்த ரெண்டு நிமிஷம் பெரும் பெரும் பசியில் பேயா அலைஞ்ச பேரலை ஒண்ணு ரயிலை கடலுக்குள் தள்ளியது. இது எங்க படிச்ச அந்த பேரலை அதுக்கு லைட்டா லிங்க் பண்ணிட்டான்.
அந்த அறுபது வருஷத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல நடந்து நம்ம இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கிறோம். அந்த அறுபது வருஷத்துல எந்த டெவலப்மெண்ட்டுமே பண்ணல. அதுக்கப்புறம் அங்க ரோடெல்லாம் போட்டுட்டாங்க. அங்கெல்லாம் அப்படியே ஸ்ட்ரைட்டா கொண்டு போய் அந்த எட்ஜு வரைக்கும் அப்படியே அந்த ஷேர் ஆட்டோ எது வேணாலும் போவோம். ஆனா நம்ம எதுவுமே அது ஒரு டூரிஸ்டுக்கு இது பண்றதோ எதுவுமே இல்லை. ஸ்ரீ அங்க இன்னொன்று எஸ்பெஷலி என்னன்னா, ஸ்ரீலங்காவுக்கும் நம்ம தமிழ் இந்தியாவுக்கும் அங்க வந்து ஒரு பார்டர் இருக்கு. தனுஷ்கோடி அங்க வெறும் பதினாலு ஃபீட் தான், வெறும் பதினாலு மீட்டர், சாரி வெறும் நாற்பத்தஞ்சு மீட்டர் தான், மன்னிக்கணும் இதை அப்படி சொல்லிட்டேன். நாற்பத்தஞ்சு மீட்டர்ல அந்த மொத்த ரொம்ப சின்ன குறுகிய நிலப்பரப்பு, அதுல வந்து நாற்பத்தஞ்சு மீட்டர்ல இவங்க வந்து இது வந்து பார்டரோட எங்களுதுனாவும் நம்ம இது இந்தியாவும், அதுக்கு அந்தாண்ட ஸ்ரீலங்கா இது வந்து அவங்க ஒரு பெயிண்ட் பண்ணி அவங்க கொடி நட்டு வச்சுட்டோம் இது போல இருக்குது. இவ்வளோ நாள் ஆச்சு, இது வரைக்கும் அதை வந்து நம்ம எந்த இதுக்குமே டெவலப்மெண்ட் பண்ற மாதிரி இல்லை அப்படியே. ஆனா எனக்கு ஒண்ணு ஒண்ணு இந்த இந்த இது தனுஷ்கோடி பத்தி படிக்கும்போது கேட்கும் போதெல்லாம் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, யார் ரொம்ப நல்லா வள வளர்ந்த குடும்பம்னு சொல்லுவாங்க, இவன் நல்லா வளர்ந்த குடும்பம் இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல நல்லா வளர்ந்த குடும்பமும் சரி, நல்லா வாழ்ந்த தமிழர்களும் சரி, நல்லா இருந்த தனுஷ்கோடியும் சரி, அந்த மாதிரி நல்லா இருக்கிறவங்க மட்டும்தான் உடனே அந்த அதில் பாதாளத்துக்கு போறது. இன்னைக்கு வந்து அங்க நான் ஒரு கீ செயின் வாங்கினேன். அந்த பாட்டி பதினஞ்சு ரூபா சொல்றாங்க சொன்னாங்களா, நான் என்ன பாட்டி பதினஞ்சு ரூபா, பத்து ரூபா கொடுப்பா போதும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் அப்புறம் மறுபடியும் பதினஞ்சு ரூபா கொடுத்து பல பரவாயில்ல பாட்டி முப்பது ரூபா வச்சுன்னு சொல்லிட்டு நான் ரெண்டு கீ செயின் வாங்கிட்டு வந்தேன். அப்படியே அவங்க அப்படியே என்னடாப்பா நம்ம கே என்ன பதினஞ்சு ரூபா அப்படின்னு கேட்டோன்னே ப-, பத்து ரூபா வச்சு ப-, சங்கு கீ செயின் அதுல வந்து நேம் போட்டது. அப்படியே நான் அப்படியே அப்படின்னு அப்படியே உண்மையா அப்படியே மெய் சிலிர்த்துட்டேன். அது இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. அப்போ வந்து இப்பெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அறுபது வருஷத்துல இந்த நைட் டைம்ல வந்து அந்த பேய்கள், எல்லாருமே நார்மலா பேய் கதைகள் அப்படியே கொஞ்சம் அப்படியே அவுத்து விட வேண்டியது தானே. அழுவுற சத்தம் கேட்குது நைட்ல போனா. இப்போவும் வந்து அஞ்சு மணிக்கு மேல தனுஷ்கோடிக்கு போக முடியாது. நைட்ல அஞ்சு மணிக்கு போறதுன்னா அதுக்கு கவர்மெண்ட் கிட்ட ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கணும். அப்படி அங்க வந்து பேய் கதைகள் நிறைய க-, கட்டவிழ்த்து விடப்படுகிறது. நைட்ல போனா இந்த மாதிரி அழுவுற சத்தம் கேட்குது, ட்ரெயின்ல அலற சத்தம் கேட்குது, இப்ப அந்த பெரிய பேரலைகள் வர போல இருக்குது, ரொம்ப பயங்கரமா இருக்குது அப்படியெல்லாம் சொல்றாங்க. நீங்க தனுஷ்கோடி போயிருக்கிறீங்களா? நீங்க போனீங்களா? உங்களுக்கு வந்து அந்த வியூ, அந்த தனுஷ்கோடி அது எப்படி உங்களுக்கு இருக்கு அப்படின்றத நீங்க கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எனக்கு வந்து அந்த உண்மையா தனுஷ்கோடினா அப்படியே எனக்கு நான் வந்து ட்விட்டர்ல கூட நிறைய ஃபர்ஸ்ட் எல்லாம் அப்போ போய் அந்த புதுசுல எல்லாம் கொஞ்ச நாள் தனுஷ்கோடியை பத்தி மட்டுமே ட்வீட் போட்டு இருந்தேன். அவ்வளவு பயங்கரமான இடம். ஆனா அங்க என்ன ஸ்பெஷலா இருக்குன்னா அங்க ஒண்ணுமே இல்லை, இடிஞ்சு போன சர்ச், அந்த கல் ஒண்ணு மிதக்கும், அது கொஞ்சம் ஸ்பெஷல். அடுத்து கோதண்ட ராம கோயில், ஏதோ ஒரு கோயில் வந்து அங்க இருக்குது, ராமர் கோயில் தான். ஆனா, அஹ், என்ன கோயில் தெரியல, பயங்கரமா இருக்கும். ராமர் கோயில் தான் நினைக்கிறேன். ராம்நாடுல இருந்து தனுஷ்கோ தனுஷ்கோடியில இருந்து யாருன்னா பாத்தீங்கன்னா, இன்னைக்கு என் ஃப்ரெண்ட் வந்து இன்னைக்கு வந்து இந்த மாதிரி நாங்க தனுஷ்கோடியில இருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு போட்டோ எடுத்து போட்டாங்க. பயங்கரமா இருந்து. நான் இந்த டாபிக் படிக்கணும்னு நினைச்சா அவங்க என் ஃப்ரெண்ட் வந்து அந்த போட்டோ எடுத்து அனுப்புனாங்களா, அடாடா எங்கேயோ ஒரு லிங்க் இருக்கு போலப்பா அப்படின்னு நினைச்சிட்டேன்.
Okay, thank you. நான் அடுத்து என்ன டாபிக் பேசினா நீங்கள் வந்து.